Puratchithalaivar MGR ரிக்ஷாக்காரனாக நடித்து பரத் பட்டம் பெற்றார். ரிக்ஷாக்காரர்கள் மத்தியில் பெரும் பேரும் பெற்றார். அதே போல புரட்சி தலைவரின் தீவிர ரசிகரான விஜயகாந்த் உழைத்து வாழ வேண்டும் என்கின்ற படத்தில் ரிக்ஷாக்காரனாக நடித்திருக்கின்றார். படத்தை தயாரித்தவர் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பி. கோவை தம்பி என்றாலே புரட்சி தலைவரின் கட்சியில் ஒரு முக்கியமான தலைவராக இருந்தவர். அவர் தன்னுடைய படங்கள் வெளியாகும் போதெல்லாம் புரட்சி தலைவரை அழைத்து வந்து முதல் நாளிலே தன்னுடைய படத்தை போட்டு காட்டக்கூடிய எம்ஜிஆரின் விசுவாசிதான் கோவை தம்பி. சரி, உழைத்து வாழ வேண்டும் படத்தை பற்றி பார்ப்போம். படத்திற்கான கதை வசனம் விஜயகாந்தின் ஆஸ்தான எழுத்தாளர் லியாக்கத் அலிகான், திரைக்கதை டைரக்ஷன் அமீர்ஜான் பாலச்சந்தரின் சீடர், தயாரிப்பு கோவை தம்பி, பாடல்கள் வைரமுத்து, இசை தேவேந்திரன், ஒளிப்பதிவு C S Ravi Babu, editing S S Najeed, நடனம் சுந்தரம் ரகு, சண்டை பயிற்சி சூப்பர் சுப்ராயன். படத்தில் முக்கியமாக சூப்பர் ஹிட்டான இரண்டு பாடல்கள் முத்துக்கள் பதிக்காத கண்ணில் முத்தங்கள் பதிக்கட்டுமா, வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம். உழைத்து வாழ வேண்டும் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். தன் மகன் படித்து நல்ல வேலைக்கு போக வேண்டும் என அயராது உழைக்கும் ரிக்ஷா ஓட்டும் தந்தை டெல்லி கணேஷ், வீடுகளில் வேலை செய்து படிப்புக்கு பணம் கொடுக்கும் தாய் வடிவுக்கரசி, தன் அண்ணனின் படிப்பிற்காக தான் போய் பூ விற்று சம்பாதிக்கும் தங்கை மற்றும் தம்பி மகன் ராஜாவும் விஜயகாந்த் வேலைக்கு போய் தன் குடும்பத்தை நல்ல முறையில் கவனித்துக் கொள்ள தான் நினைக்கின்றான். ஆனால் ஒவ்வொரு முறை இன்டர்வியூக்கு செல்லும் போதும் வழியில் நடக்கும் அநியாயங்களை தட்டி கேட்க போய் வேலை கிடைக்கும் வாய்ப்பு பறிபோகிறது. தனக்கு தெரிந்த ஆபீசர் மூலம் ராஜாவுக்கு வேலைக்கு ஏற்பாடு செய்கிறார் அவரது அப்பா டெல்லி கணேஷ். ஆனால் ராஜஸ் ராஜாவோ அந்த வேலையையும் ஒரு ஏழை குடும்பத்து பையனுக்கு விட்டு கொடுத்து விடுகின்றான். இதனால் தங்கள் மகன் தங்களை காப்பாற்றுவான் என்று நினைத்து கொண்டிருந்த அவன் குடும்பம் அவன் ஊருக்காக மட்டுமே உழைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து மனம் வருந்துகின்றனர். பணக்காரர் சந்திரசேகரின் ஜெய்கணேஷின் மகன் அருணும் மகள் சந்தியாவும் ராதிகா பணத்திமிரில் அலட்சியமாக நடந்து கொள்கின்றனர். சந்தியா ராஜாவை பணக்காரன் என நினைத்து கொண்டு காதலிக்கின்றாள். அது அருணுக்கு தெரிந்து ராஜாவின் அப்பா காலை உடைத்து ரிக்ஷா ஓட்ட முடியாமல் செய்து விடுகின்றான். அவர் ஒருவரின் உழைப்பை ஒன்றையே நம்பியிருக்கும் குடும்பம் இதனால் மிகவும் பாதிக்கப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ராஜா பணக்காரனாகவே நடித்து சந்தியாவை திருமணம் செய்து கொள்கின்றான். தன் தந்தை ரிக்ஷா ஓட்டுவதை கௌரவ குறைவாக உரைச்சலாக நினைத்து கொண்டு சந்தியாவை திருமணம் செய்து கொடுக்க மறுத்த அருணையும் அவன் தந்தையையும் அவமானப்படுத்தும் பொருட்டு ராஜா ரிக்ஷா ஓட்டுகின்றான். மீண்டும் என்றே தான் ஒரு ரிக்ஷாக்காரன் என்பதை மறுபடியும் அவர்கள் மத்தியில் வந்து ரிக்ஷா ஓட்டி வந்து அவர்களை கடுப்பேத்துகின்றான். ராஜா தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டாலும் அவனின் நல்ல குணத்தை பார்த்து சந்தியா ராதிகா அவன் முன்னேற பல வழிகளில் முயற்சிக்கின்றாள். தொடர்ந்து அருண் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கவே முடிவில் ராஜா அவனை பழி வாங்குகிறார். பிறகு உழைத்து வாழ வேண்டும் என்று சொன்னதோடு எப்படியெல்லாம் உழைத்து அவர் முன்னேறினார் என்கிறது திரைப்படத்தின் கதை. படத்தின் டைட்டில் உழைத்து வாழ வேண்டும். புரட்சி தலைவர் பாடிய அந்த பாடலில் ஒரு வரி. படத்தில் ரிக்ஷா ஓட்டுவது விஜயகாந்த், அதாவது ரிக்ஷாக்காரனின் ஒரு சின்ன பாதிப்பு. படத்தை தயாரித்தவர் பொன்மனச்செம்மலின் ஆஸ்தான கட்சியைச் சேர்ந்த கோவை தம்பி. ரிக்ஷா ஓட்டுபவனாக நடித்தவர் விஜயகாந்த், எம்ஜிஆரின் வெறி பிடித்த ரசிகர். ஆக MGR பாணியில் ஒரு படத்தை கொடுத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.